நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வச்சிருக்கிறீங்க, எருமை கண்ணுக்குட்டி.
ஆமாங்க,
மேய்ச்சல் கொடுவீங்களாங்க சார்?
மேய்ச்சல் போகுங்க, காலை நேரம் போகுங்க.
ஆ, மேய்ச்சலுக்கு போங்க. ஓ,
கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துச்சுன்னா தண்ணி நல்லா குடிக்கணும்னு வச்சுக்கோங்க.
என்ன விதைங்கம்மா?
சோளம் என்ன ஒன்றா எடுத்து இப்படி ஊடுறது, அதை ஊடுறது இது ஊணும்.
ஓ, எவ்வளோ நாளில் வருங்க?
ஒரு நாள் மூணு மாதமாட்டம் ஆகுங்கல்ல வாரம்.
சொந்த தொழிலுங்கிறனால வெளியில் போனால் அடுத்தவங்ககிட்ட வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க நாமளே சொந்தமாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சிருக்கேங்க.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ நாட்டுங்க.
ஜெர்சி கிராஸுங்க, அப்புறம் எருமைங்க, அப்புறம் கோழி வந்து நாட்டுக்கோழி தாங்க. நாலு நாள் கறக்குன்னு வச்சுக்கோங்க. ஆவின் தயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டி ஸ்பூனில் வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது அப்படியே தொப்புன்னு விழுந்துருங்க. ஒரு கப்பில் ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வேலைக்கு கொண்டு போது கொண்டு போனோம்னா இதை வந்து நீங்கள் உழுகாதுங்க, கப்பில் இருந்து அப்படியே வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அவ்வளோ கெட்டிங்க, அப்படியே பிறண்டு சேத்துக்குள்ளேயே தான் கிடக்குங்க.
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
சேருதே ரொம்ப பிடிக்குன்னு வச்சுக்கோங்க எருமை. அது தீன் போலினா நிற்காதுங்க.
நிற்குது.
லிட்டர் முப்பத்தஞ்சுலேருந்துங்க நாற்பதுக்குள்ளே தாங்க.
எருமை மாட்டு பால் இவ்வளோ குறைவாக கொடுக்கும்.
ஏன் இதுக்கு சேர்ந்து தனியாக நம்ம வேலை செய்ய போகிறது இல்லைங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறனாலங்க வேலை வந்து ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு திருப்பூர் கம்பெனிக்கு போயிருங்க.
ஆ, போகிறீங்க அங்கே.
நாங்கள் மறுபடி காட்டுக்கு உரமாக பயன்படுத்துறோங்க. லேட்டாயிருங்க, தூங்குற வரைக்கும் வேலை தானுங்க. ரெண்டு வரைக்கும் வேலைன்னு வச்சுக்கோங்க. கடைசி நம்ம தூங்குற போகிறதுக்கு முன்னாடி இங்கே வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிட்டு தூங்குற மாதிரி தான் இருக்குங்க.
நம்பியூர் அருகினில் இருக்கக்கூடிய மீன்காரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நோக்கி தான் வந்திருக்காங்க. இங்க வந்து ஒரு விவசாயி அவர்கள் ஒருங்கிணைந்த பண்ணை வந்து வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஆடு, மாடு, கோழி, எருமை இது எல்லாமே ஒரே இடத்துல இவர் வந்து வச்சு இந்த ஒரு ஃபார்மை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மினி ஃபார்ம் தாங்க. அது எப்படி ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், என் பேர் மகேஸ்வரங்க.
உங்க பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
இந்த ஊர் வந்து மீன்காரம்பாளையம், நம்பியூர் பக்கத்தில் இருக்குதுங்க. ஆமாங்க ஆமாங்க, மேக்ஸிமம் விவசாயம் தாங்க கொஞ்சங்க.
எல்லாருமே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்களா? விவசாயம் தான்.
ஆமாங்க.
ஓகே. இப்போ நம்மகிட்ட என்ன இன மாடுகள் இருக்குங்க?
இது வந்து ஜெர்சிங்க, ஜெர்சி கிராஸுங்க, அப்புறம் எருமைங்க, அப்புறம் கோழி வந்து நாட்டுக்கோழி தாங்க.
ஆ ஆ ஆ ஜெர்சி ஏன்னா ஒரு மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க. இதில் எத்தனை மாடு வந்து கறவை மாடுங்க?
ரெண்டு மாடு கறவைங்க, ரெண்டு மாடு கறவைங்க.
ஆ ஆ ஓகே.
ஒன்று சினையாக இருக்குது. இப்போ நாலு நாள் கறக்குன்னு வச்சுக்கோங்க.
எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க?
காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, அந்த மாதிரிங்க.
நாலு நாள். ஆ ஓகே. இந்த பாலை வந்து நீங்கள் எங்கே ஊற்றுறீங்க?
சொசைட்டிக்கு அந்த ஆவின் இல்லைங்க.
எந்த சொசைட்டிக்கு ஊற்றுறீங்க? ஆவின் அரசு நிறுவனத்துக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
ஓகே. அடுத்தது எருமை மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
எருமை மாட்டில் எவ்வளோ லிட்டர் பால் கறக்குது?
எருமை மாடு ஆரம்பத்தில் ஒரு மூணு கறக்குங்க, அப்புறம் ரெண்டு, அவ்வளோதான்.
ஆ
குறைஞ்ச காலம் தானே வச்சுக்கோங்க.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்டா கம்மியாயிருங்க ரொம்பவுமே.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அதோட திக்னஸ் வந்து எருமை மாட்டு பாலில் அப்படியே லைட்டாக சொட்டினாலே அப்படியே அவ்வளோ திக்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. தயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டி ஸ்பூனில் வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது அப்படியே தொப்புன்னு விழுந்துருங்க. ஒரு கப்பில் ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வேலைக்கு கொண்டு போது கொண்டு போனோம்னா இதை வந்து நீங்கள் உழுகாதுங்க, கப்பில் இருந்து அப்படியே வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அவ்வளோ கெட்டிங்க எருமை பால்.
எருமை பால் அதோட தயிர் அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
அந்த பழமொழிக்கான அர்த்தம் உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
என்னன்னு தெரியுங்களா? அது வந்து மழை பேஞ்சாலும் நம்ம செட்டுக்குள்ளே கட்டணும்னு அவசியம் இல்லைங்க. அது எருமைக்கு வந்து மழை சேத்துக்குள்ளே அப்படி பிறல்றதா ரொம்ப பிடிக்குங்க. நாங்கள் மரத்துக்கடி கட்டினா சேறு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே பிறண்டு சேத்துக்குள்ளேயே தான் கிடக்குங்க அது. அதனால அதுக்கு பிடிக்குங்க. அதுக்கு சேருதே ரொம்ப பிடிக்குன்னு வச்சுக்கோங்க எருமை.
ரொம்ப பிடிக்கும். அதான் எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியே இருக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
அதனால ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க. அப்போ அந்த எருமை மாடு வந்து இப்போ அதிகமாக யாரும் வள வளர்க்கறதுக்கு விருப்பப்படுறது இல்லை.
சரி.
ஏன்னா பால் கம்மியாக கறக்குது அப்படின்னு.
ஆமாங்க. கம்மியாக கறக்குங்க. நம்மளுக்கு லாபம் அதிகமாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
வெயிலுக்கு தாங்காது, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இது பண்ணணுங்க. இதாவது கட்டி வச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே கூட பிடிச்சிட்டு வரலாங்க.
ஆ ஓ
அது அவ்வளோ நேரம்லாம் தாங்காதுங்க. நிழல் வேணும் அதிகமாக. அது நல்லா கவனமாக பார்த்துக்கணும். தீன் போலினா நிற்காதுங்க.
நிற்காது. ஓ
அதுக்கு நல்லா வயிறு ரொம்ப சாப்பாடு போட்டு வச்சா தான் கறக்கறக்க நிற்கிங்க. இல்லைன்னா அடுத்த நேரம் தாங்க.
ஓ ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கிறதுக்குள்ள படாத பாடு விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இது ஊத்துறது இல்லை, நீங்க உங்க பயன்பாட்டுக்கு தான் வச்சிருக்கீங்க.
இது கொஞ்சம் ஊற்றுவோங்க. ரெண்டு லிட்டர்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு குழந்தைகளுக்கு மட்டும் எடுத்துட்டுங்க ஊற்றிடுவாங்க.
ஆ ஓ இப்போ எருமை மாட்டு பால் என்ன லிட்டர் கொடுக்குறீங்க? ஒரு லிட்டர்
லிட்டர் முப்பத்தஞ்சிலிருந்துங்க நாற்பதுக்குள்ளே தாங்க.
எருமை மாட்டு பால் இவ்வளோ குறைவா கொடுக்குறீங்க?
ஏ ஏ மாட்டுப்பால் மாட்டுப்பால்
அதான் பார்த்தேன், எருமை மாட்டு பால் இவ்வளோ கம்மியாக கொடுத்து நானே ஒரு ரெண்டு லிட்டர் கொடுங்க சார், நான் வாங்கிட்டு போயிடுவேனே.
எருமை பால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலேங்க. ஐம்பது டு அறுபது அதுக்குள்ளே.
ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது டு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான்.
ஐம்பதுக்கு மேலே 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 தாங்க. அது குறையவே இருக்காதுங்க.
ஓ எருமை மா கிடையாது. ஓ அந்த எங்கே கொடுக்குறீங்க?
ஆவின் தாங்க.
ஓகே.
ம் ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஆடு வளர்க்குறீங்க. ஆடு எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க? வெள்ளாடுங்களா?
ஆடு ஒரு நான் வெள்ளாடு தாங்க.
ஆ அஞ்சு உருப்படி வச்சுருக்கீங்க.
ஒரு அஞ்சு உருப்படி வச்சுருக்குறேங்க. ஆமாங்க.
இது எது உங்கள் பயன்பாட்டுக்கு தானே?
எங்கள் பயன்பாடு தாங்க.
கோழி எத்தனை உருப்படி வச்சுருக்கீங்க?
ஒரு முப்பது இருக்குங்க.
முப்பது உருப்படி.
ஆமாங்க
இந்த முப்பது உருப்படியில் வந்து நாட்டுக்கோழி தான் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
எப்படிங்க கிராஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, அது நாட்டுக்கோழி தாங்க.
ஆ ஆ
நாங்கள் வெளியிலெல்லாம் வாங்குறது இல்லைங்க. அது அது குஞ்சு பொரிச்சுன்னா அது அப்படியே வச்சுக்கிறதாங்க.
ஆ இது வி விற்பனைக்குங்களா எப்படிங்க?
வெளியில் வாங்குறது இல்லை. அது வந்து சேவல் வச்சு விற்பனைக்கு தாங்க
நீங்கள் உங்கள் பயன்பாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்குவீங்க.
எடுத்துக்குங்க.
ஓ இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது.
ஆமாங்க.
ஆடு மாடு கோழி எருமை ஒரே இடத்துல எல்லாமே நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
அதான். ஆமாங்க.
இது வந்து ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
எப்படின்னாங்க, இப்போ மாடு இருக்குதுங்களா, அதுக்கு சேர்ந்து தனியாக நம்ம வேலை செய்ய போகிறது இல்லைங்க.
ஆ
இப்போ கோழிக்கு அஞ்சு தீவனம் போட்டு சாயங்காலம் கொஞ்சம் போட்டு அது பாட்டுக்கு அது போயிடும், தனியாக போயிருங்க.
ஆ ஆ ஆ
மசால் புல் காட்டுக்குள்ளே போய் மேய்ஞ்சிக்கு.
ஆ
ஆடுக்கு அதே மாதிரிங்க. தலை இந்த பட்டுநூல் தலை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வெட்டி போட்டுருவாங்க.
ஆமாங்க. ஓ
மாடுக்கு எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறனாலங்க வேலை வந்து ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓகே ஓகே.
இதுக்கு முடிச்சு அடுத்து அடுத்து அப்படியே இருக்கிறதுனால இது பிரச்சனை இல்லைங்க. பெருசாக தெரியாதுங்க அதுக்குள்ளேயே செய்கிறதுனால.
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் உங்களுக்கு வந்து மாத வருமானம் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களால் எடுக்க முடியுது?
இது வரைக்கும் மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தாங்க.
ஆ ஆ
வெளியில் வேலைக்கு போகிற அளவுக்கு தான் கிடைக்கும். ஆனால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா.
ஆ எவ்வளோ இதில் நீங்கள் எவ்வளோ வருமானத்தை ஈட்டுறீங்க?
சரிங்க.
இதுக்கு எவ்வளோ செலவு செய்கிறீங்க?
செலவை விட ஒரு பத்து ரூபா கிடைக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க அதிகபட்சம்.
ஆ இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு இது பண்ணுறீங்களா சார்?
வேலைக்கு போயிடுவேங்க.
எங்கே வேலைக்கு போகிறீங்க சார்?
திருப்பூர் கம்பெனிக்கு போயிடுவேங்க.
அங்கேயும் போயிட்டு இதையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது போக நீங்கள் விளைச்சல் என்ன சார் பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
விளைச்சல் மசால் பயிர் போட்டிருக்குறேங்க.
ஆ ஆ
வாழை கொஞ்சம் போட்டிருக்குறோம். இப்போ மக்காச்சோளம் மாட்டுக்காக கொஞ்சம் போட்டுறேங்க.
ஓ இது மக்காச்சோளம் மாட்டுக்காக.
ஆமாங்க.
ஓ பால் வந்து அதிகமாக சுரக்குங்கிறதுக்காக அந்த மக்காச்சோளத்தை நீங்களே விளைவிக்கிறீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க
இது போக நீங்கள் இந்த சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த சூப்பர் நேப்பியருடைய பயன்பாடு என்னங்க?
இது வந்து வரத்தீவனமே போடுறதுங்க.
ஆ ஆ
ரெண்டும் கலந்து போடுறதுக்கு இது வந்து மாடு திங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
வெறும் வரத்தீன் போடுறதுக்கு, பச்சை தீவனம் வந்து அது கூட சேர்த்து அரைச்சி போடுறதுக்காக இது வச்சுக்கிறேங்க.
ஸோ நீங்கள் இந்த ஒரு விவசாய நிலங்கள் நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க.
ஒன்றரை ஏக்கர் இருக்குது.
ஆமாங்க.
அது உங்களுடைய இடங்கள்லையும் நீங்கள் பயிரிடுறதுனால நீங்கள் வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்குறது இல்லைங்க, வெளியில் வாங்குறது இல்லைங்க.
இப்போ சாணம்லாம் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் மறுபடி காட்டுக்கு உரமாக பயன்படுத்துகிறோங்க. ம்.
இந்த காலையில இருந்து நீங்கள் மாலை வரைக்கும் என்னென்ன பணிகள் நீங்கள் செய்கிறீங்க?
காலையில் எந்திரிச்சோன்னாங்க ஃபஸ்ட்டு சாணி வலிச்சிருவாங்க எல்லாமே.
ஆ ஆ
சாணியெல்லாம் சுத்தமாக வலிச்சு போட்டு, அப்புறம் நான் வேலைக்கு போகிறதா இருந்தால் முன்னாடியே மசாலா பையெல்லாம் அறுத்து கொண்டு போய் வச்சு போட்டு நான் போயிடுவேன்.
ஆ ஆ
ஒய்ஃப் அதுக்கப்புறம் அரைச்சி ஒம்பது மணி குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு தாட்டிட்டு போட்டு அரைச்சி கொண்டு வந்து எல்லா பறியிலும் ஒவ்வொரு மாடுக்கும் வச்சு போட்டு, அதுக்கப்புறம் அவங்க அப்புறம் மதியானம் ஃப்ரீ தானே வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ரொட்டீன் ரொட்டீன், அதாவது ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது.
அப்புறம் சாயங்காலம் இதே மாதிரி சூரியதாங்க. ஆமாங்க. காலை ஆமாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா சாணி வலிச்சிருவேங்க.
ஆ ஆ
சாணியெல்லாம் வலிச்சு போட்டு பாலை கறக்க ஆரம்பிப்பேன்.
ஆ
பாலை கறந்து கொண்டு வந்து சொசைட்டி ஊற்றி போட்டு பயிரெல்லாம் அறுத்து வந்து வச்சு போட்டு வேலைக்கு கிளம்புனா வேலைக்கு கிளம்பிடுவாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தீவனம் போட்டுட்டு மதியானம் மட்டும்தான்.
ஆ
அதுக்கப்புறம் சாயங்காலம்.
கொஞ்சம் ரெஸ்ட்டு.
ஆமாங்க, ஒரு கேப் தாங்க. அப்புறம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ
அண்ணா சரிங்க, சரிண்ணா சரிங்க. செனை பார்க்கறதுக்கு வந்திருக்காருங்க.
அப்படிங்களா?
ஆமாம்
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை, இடையில எங்கே தூங்குறதுக்கு இடமே நேரமே இல்லைன்னு சொல்லி வடிவேலு ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்.
சரிங்க.
அதே போல் நீங்கள் வந்து தூங்குற நேரம் எவ்வளோ இருக்குங்க? கோழிக்கு ஒரு நேரமும் நம்ம தூங்குற நேரமும் ஒன்றுங்கிற மாதிரி அந்த மாதிரிங்களா?
லேட்டாயிருங்க. தூங்குற வரைக்கும் வேலை தானுங்க.
ஆ
நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் வேலை தாங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு காலைல அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஆ ஆ
மறுபடியும் ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. பெரிய கேப்பெல்லாம் இருக்குது.
கிடையாது.
தூங்குறது வந்து இடையில ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது.
ஆ தூங்குறதுக்கு ரெஸ்ட்டே இல்லைங்கிறீங்க.
நாம் வந்துங்க முடி எண்டு வரைக்கும் வேலைன்னு வச்சுக்கோங்க.
ஆ
கடைசி நம்ம தூங்குற போகிறதுக்கு முன்னாடி இங்கே வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிட்டு தூங்குற மாதிரி தான் இருக்குங்க.
இப்படி தான் இருக்கு.
ஆமாங்க. ரெஸ்ட் எல்லாம் அது சிரமம் தாங்க அது.
நீங்க நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு தகவல் வந்து நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருங்கிணைந்த பண்ணை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல நமக்கு வந்து ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. ஒரு தொழிலில் வந்து நமக்கு லாஸ் ஆச்சுன்னா இன்னொரு தொழில் நமக்கு உறுதுணையாக அமையுங்க. அதுக்காக தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. சார் வந்து நம்மகிட்ட நிறைய தகவல்கள் நம்மகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Siva Arun T V Insta page மற்றும் Siva Arun Tv YouTube பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண தவறாதீங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.